ஒருவர் இங்கு வந்து பேசிவிட்டு சென்றார், திருவாரூருக்கு என்ன செய்தார்கள் என்று. நகரத்தின் வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் நான்காண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பேச்சு. திருவாரூரில் நகரப்பகுதியில் அமைந்திருந்த பழைய பேருந்து நிலையத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினாறு புள்ளி முப்பது கோடி நிதி ஒதுக்கியதன்படி நகர பேருந்து நிலையத்தில் கீழ்த்தளம், மேல்தளம் என நூற்றி எழுபத்தி ஆறு கடைகள் மற்றும் பதினைந்து பேருந்து நிறுத்தம் என புதிதாக கட்டப்பட்டது. புதிதாக கட்டப்பட்ட திருவாரூர் நகர பேருந்து நிலையத்திற்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நகர பேருந்து நிலையம் என பெயர் சூட்டப்பட்டது. இதனை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி வைத்து பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். தொடர்ந்து நகர பேருந்து மேடைகளிலிருந்து பேருந்து செல்ல நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், முன்னாள் அமைச்சர் மதிவாணன், நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், துணைத் தலைவர் அகிலா சந்திரசேகர், நியமனக்குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், ஆணையர் சுரேந்திர ஷா மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள், வர்த்தகர்கள், பொதுமக்கள், பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பேசுகையில், ஒருவர் இங்கு வந்து பேசிவிட்டு சென்றார், திருவாரூருக்கு என்ன செய்தீர்கள் என்று. போன முறை எழுதாமல் வந்துவிட்டேன், இந்த முறை எழுதிவிட்டு வந்துள்ளேன். கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தில் இருபத்தி மூன்று எண்ணிக்கையில் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி தொன்னூற்றி ஏழு கோடிக்கும், நமக்கு நாமே திட்டத்தில் ஐந்து பணிகள் ரூபாய் ஐம்பத்தி நான்கு லட்சத்திற்கும், தமிழ்நாடு நகர்ப்புற சாலை திட்டம் பத்து கோடி ரூபாய்க்கு நாற்பத்தி மூன்று பணிகளும், நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தில் முப்பத்தி ஏழு பணிகள் ரூபாய் நான்கு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சத்திலும் ஆக திருவாரூரில் இந்த ஆண்டு நடைபெறுகின்ற பணிகள் கிட்டத்தட்ட நான்காண்டு காலத்தில் இருநூறு கோடிக்கும் மேல் முதலமைச்சர் திருவாரூர் வளர்ச்சிக்காக வழங்கியிருக்கிறார். ஆறு லட்சம் மக்களுக்கு முப்பது எம்எல்டி குடிநீர் வழங்கப்பட்டு வந்திருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் இந்த திட்டம் நிறைவேறும் பொழுது திருவாரூர் மாவட்டத்தில் மொத்தம் பதிமூன்று லட்சம் மக்களுக்கு தேவையான தொன்னூற்றி ஒரு எம்எல்டி தாராளமாக குடிநீர் வழங்கப்படும். குடிநீர் திட்டங்கள், பாதாள சாக்கடை திட்டங்கள் மற்றும் நகரத்தின் வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டும் நான்காண்டு காலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்து எழுநூறு கோடி ரூபாய் வழங்கியிருக்கிறார். இந்த பேருந்து நிலையத்தை போன்று பேருந்து நிலையங்கள் நகராட்சி பகுதிகளிலும் பேரூராட்சி பகுதிகளிலும் புதிய பேருந்து நிலையங்கள், பழைய பேருந்து நிலையங்களை புதுப்பிப்பது, அங்காடி அமைப்பது, சமூக நல கூடங்கள் அமைப்பது, சாலைகள் அமைப்பது, குடிநீர் திட்டம் உருவாக்குவது, மழைநீர் வடிகால் கட்டுவது என்று நான்காண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் நகராட்சி துறைக்காக முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். ஒருவர் சொல்கிறார் என்ன செஞ்சிட்டாங்கன்னு, இங்கு எதை செய்யவில்லை என்றாலும் கலைவாணன் எம்எல்ஏ விடமாட்டார் என அவர் கூறினார்.